வணக்கம். அரியலூரில் மாவட்ட எழுத்தாளர் சங்க அறிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இது பற்றி கொடுகுரு சரவணன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்கத்தின் அறிமுக ஆலோசனை கூட்டம் அரியலூர் உள்ள எஸ்ஐ மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் ராசாராம் வரவேற்று பேசினார். தொடர்ந்து மூத்த எழுத்தாளர்கள் வீரசாமி, துரை வேலுசாமி, பழனியப்பன் உள்ளிட்ட சிறப்புரை ஆற்றினார்கள். அவர்களை தொடர்ந்து இளங்கோவன், சோபனா, ராஜா மதியழகன், பழனிசாமி, ஹரிபிரசாத் ஆகியோர் விளக்க உரையாற்றினார். இவ்விழாவினை ஜோசப் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சி நிறைவாக சரவணன் நன்றியுரை கூறினார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
முறையே வந்து அறநூறு, எண்ணூறு, ஆயிரம் அப்படிங்கிற மாதிரி விலை அல்லது பக்கம் அல்லது பொருள், என்ன பொருள்ல நம்ம எழுதியிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க நூலையே வெளியே எடுத்துக்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழ்னா குறைஞ்சது எண்பது பக்கம் இருக்கணும் தமிழ் நூல்னா, ஆங்கிலம்னா அறுபத்தி நான்கு பக்கம் இருக்கணும். இது மாதிரி ஆறு எத்தனை ஃபாரம் சொல்றோம்ல, அந்த ஃபாரம் கணக்கு கேட்பாங்க. அதை வந்து ஒரு விலையை நிர்ணயிச்சு அந்த விலைக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம நூறு பக்கத்துக்கு போட்டிருப்போம், அதிகமான இதா இருக்கும். ஆனா அதை வந்து ஐநூறு ரூபா கூட விலை போட்டு விற்கலாம். ஆனா
அரங்கம் நிறையணும்னு அவசியம் இல்லை. பத்து பேராக இருந்தாலும் பத்து முத்தா எடுத்துட்டு போகணும். அடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் பத்து பத்து பேரை நிச்சயமாக நம்ம கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா போன முறை போன ஆண்டு நானும் என் பிள்ளையும் சேர்ந்து தான் ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்தோம். அரியலூர் மாவட்டம் மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் கொண்டு வந்து அரங்கத்துக்கு ஏற்று அவங்கள சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பதினாறு பேர் தான் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, பதினாறு இருக்கு, இப்போ ரெண்டு கூடுதலாகவே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதுக்குன்னா குறைஞ்சிட்டோம், நடுவில் எந்த அளவுக்கு.
வியாபாரத்தில் இருந்தாலும் அன்றைக்கு பதிமூணு வயசில் நான் எழுத ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட எழுபது வயசாகுது. ஐம்பத்தேழு ஆண்டுகளாக எழுதிட்டு இருக்கேன். அதனுடைய எழுத்தினுடைய முதல்ல படித்தேன், லேசாக குறிப்பு எடுக்க ஆரம்பித்தேன், அப்புறம் ஆய்வு பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே குறிப்புகள் பூரா ஒரு பீரோ, ரெண்டு பீரோ, மூணு பீரோ, நாலு பீரோ வச்சுக்கிட்டே வந்தேன். நான் என்ன செய்கிறேன்னு தெரியாதான் எழுதிட்டே வந்தேன். அது ஒரு நேரத்தில் சிவபெருமான் ஒரு பேராசிரியர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு புத்தகம் எழுதிட்டார். அவருக்கு தான் கொண்டாந்து குறிப்பை கொண்டாந்து காட்டினேன். காட்டின உடனே நல்லா பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு புத்தகம் போடுங்கன்னாரு. நான் ஒரு மாதம் வீட்டில் உட்காந்து பண்ணேன்.
நம்ம பெரம்பலூர்ல ஒருத்தர் இருக்கார், நூல் குமாரசாமி செய்கிறவர். அவர் இந்த ஏரி ஏரி கேரக்டர் ஏரி வேலை பார்க்குறது, சொசைட்டியில் வேலை பார்க்குறது. அவர் எழுதியிருக்காரு இந்த புத்தகத்தை பற்றி. புத்தகம் பேசுதுன்னு கேள்வி, நம்ம சென்னையிலேருந்து ஒருத்தர் இருந்தார்.
போயிட்டு வந்து வசூலை பார்த்த உடனே எங்கள் அப்பா என்ன சொன்னார், இனிமேல் நீ வியாபாரத்தை பார்த்துக்க, படிப்புக்கு வாங்கன்னாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சது தான். அதாவது அப்பா என்ன சொல்லுவார், டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் கேட்க சொல்லுவார், நியூஸ் பேப்பர் வாசிக்க சொல்லுவார். வானொலி பெட்டி ஊருக்கு ரெண்டு பெட்டி தான் போயிருக்கோம்.